ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி ஆலய மகா அன்னாபிஷேக வைபவம் ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காலை பதினோரு மணி அளவில் தென்னாங்கூர் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமிக்கு மகா அன்னாபிஷேக அலங்கார தீபாராதனையானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பகல் பன்னெண்டு முப்பது மணி அளவில் பக்தர்களுக்கு அன்னாபிஷேக அன்னப்பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. வருடத்தில் ஒரு நாள் நடைபெறக்கூடிய இந்த உயர்ந்ததான அன்னாபிஷேக வைபவத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற நன்கொடைகளை அளித்து ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி அருள் பெற்றனர். ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி ஆலய மகா அன்னாபிஷேக வைபவம் ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காலை பதினோரு மணி அளவில் தென்னாங்கூர் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமிக்கு மகா அன்னாபிஷேக அலங்கார தீபாராதனையானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பகல் பன்னெண்டு முப்பது மணி அளவில் பக்தர்களுக்கு அன்னாபிஷேக அன்னப்பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. வருடத்தில் ஒரு நாள் நடைபெறக்கூடிய இந்த உயர்ந்ததான அன்னாபிஷேக வைபவத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற நன்கொடைகளை அளித்து ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி அருள் பெற்றனர். ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி ஆலய மகா அன்னாபிஷேக வைபவம் ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காலை பதினோரு மணி அளவில் தென்னாங்கூர் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமிக்கு மகா அன்னாபிஷேக அலங்கார தீபாராதனையானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பகல் பன்னெண்டு முப்பது மணி அளவில் பக்தர்களுக்கு அன்னாபிஷேக அன்னப்பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. வருடத்தில் ஒரு நாள் நடைபெறக்கூடிய இந்த உயர்ந்ததான அன்னாபிஷேக வைபவத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற நன்கொடைகளை அளித்து ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி அருள் பெற்றனர்.